இந்த கடகராசிக்கு உண்மையாகவே நான் சொல்கிறேன், அஷ்டம சனி விலகிறது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? அற்புதமாக இருக்குது, எல்லாருமே ஹாப்பி. ஆனால் உண்மையாக அஷ்டம சனி உங்களை யாரையும் கெடுக்கலை. எனக்கு மனசில் ஒரு ஆசை இருக்குது சார், ஒரு நாளாவது இந்த ஊரில் நான் பிரசிடென்ட் ஆகணும், இந்த ஊரில் ஏரியா கவுன்சிலர் ஆகணும், இந்த ஊரில் ஒரு எம்எல்ஏ ஆகணும். இந்த ஆசை உங்களுக்கு இருந்தால் அதற்கான அடிப்படை வேலைகளை செய்து கொள்வதற்கு சரியான நேரம். ஜனரஞ்சகன்னு சில பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்களா? மக்கள் அவங்கள தெய்வமாக பார்ப்பாங்க. மகராச நல்ல மனுஷன், ஆட்சி செஞ்சார், சிறப்பாக இருந்தது. அவர் எம்எல்ஏவாக இருக்கும்போது பாருங்க இந்த ரோடு போட்டாங்க, அவர் எம்எல்ஏ இருக்கும்போது இந்த கோயிலுக்கு இது பண்ணாங்க, அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி மக்கள் பாராட்டினால் சனி பகவான் நன்றாக அவர் ஜாதகத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் இந்த உழைப்புக்கு ரெண்டு வெகுமதி வேணும். என்னென்னது? ஒன்று, நமக்கு பணம் கிடைக்கணும், இல்லைன்னா பாராட்டு கிடைக்கணும். இந்த ரெண்டுல ரெண்டுமே கிடைக்க போது கடகராசி. எப்படி அப்படின்னா, பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கத்துடன் கடகராசிக்கான பலன்கள். போன எபிசோடில் நம்ம மிதுனத்தை பற்றி ரொம்ப நல்லா தெளிவாக சொன்னோம், எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ கடகராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கடகராசிக்கு உண்மையாகவே நான் சொல்கிறேன், அஷ்டம சனி விலகிறது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? அற்புதமாக இருக்குது, எல்லாருமே ஹாப்பி. ஆனால் உண்மையாக அஷ்டம சனி உங்களை யாரையும் கெடுக்கலை. ஒத்துக்கிறீங்களா? அஷ்டம சனியில் நல்ல வேலை கிடைச்சிது, சந்தோஷமாக இருந்தீங்க, நல்லா தான் இருந்தீங்க. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நிறைய பேர் சும்மானாச்சும் என்கிட்ட வந்து ஜோசியம் பார்க்க வரும்போது என்ன கேட்குறாங்கன்னா, சார் அஷ்டம சனி இங்கே பாருங்கள், கடகராசி மட்டும் அஷ்டம சனி பாதிக்காது. இதை நான் எப்போ சொன்னேன் தெரியுமா? 3 வருஷத்துக்கு முன்னாடியே ராசி பலன்கள் என்ன சொன்னேன்னா, கடகராசிக்கு அட்டமாதிபதி அட்டமஸ்தானத்தில் இருக்க அவர் ராஜயோகத்தை தான் கொடுத்துருப்பாரு. சும்மா இந்த கதை விடக்கூடாது. நகையெல்லாம் திருப்பி இருக்கீங்க, நல்ல பேர் வாங்கியிருக்கீங்க, வேலை செய்கிற இடத்துல தப்பு செஞ்சாலும் உங்களை வாழ்த்தியிருக்காங்க, சரி ஓகே பாஸ்ட். இப்போ நம்ம எப்போ போகிறோம்? ஆமாம் சார், உண்மைதான் சார், நாங்கள் தான் சார் வெளியில் சும்மா சொல்லி தெரிஞ்சோம். ஓகே, இப்போ வந்து நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா, கடகராசியில் பிறந்தவர்களுக்கு 4 பெரிய கிரகங்களின் பெயர்ச்சி. யாரு? இது வரைக்கும் உங்களுக்கு 8ல் இருந்த சனி பகவான் 9க்கு போறார். அதாவது அவரோட சொந்த வீட்டை விட்டுட்டு குரு பகவான் வீட்டுக்கு போறார். அது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அடுத்தது உங்களுக்கே தெரியும், கடகராசிக்கு 2ஆம் இடத்துக்கு கேது வரப்போறார். ரைட்டு. அதுக்கப்புறம் மேஜர் உங்க வீட்டில் உச்சமாகக்கூடிய ஒரு குரு பகவான் அவர் மிதுனத்துக்கு வரப்போறார். கரெக்டா இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான கிரக பயிற்சியில நீங்க இப்போ இருக்கீங்க. 12ஆம் இடத்துல குரு, 2ஆம் இடத்துல கேது, அப்படியே நேர் உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு இது காலம் வரை சனி பகவான் இருந்த வீட்டுக்கு ராகு பகவான் வரப்போறார். நீங்க சனி பகவான் இருந்த போதே பேஸ்மெண்ட் எல்லாம் போட்டு வச்சாச்சு. என்னென்ன போட்டு வச்சிருப்பீங்க நான் சொல்றேன். முதல்ல இந்த அரசியல்வாதிகள் இருக்காங்க இல்லையா, நிறைய பேர். நான் சொல்கிறது அரசியல்வாதி அப்படின்னா யார் அப்படின்னு கேட்டால், நான் வந்து கவுன்சிலராக நிற்கணும், நான் எலெக்ஷனில் நிற்கணும், நான் ஒரு எம்எல்ஏ ஆகணும், நான் ஒரு அமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே அரசியல்வாதி தான். ஓட்டர் ஐடி வாங்கியிருக்கேன்னா அவங்க அரசியல்வாதி கிடையாது. ஓட்டர் ஐடிங்கிறது வேற.
நீ ஓட்டு போடும் உரிமையாளர், நீ ஒரு ஓட்டு போட வேண்டிய நபர். ஆனால் அரசியல் என்பது எனக்கு மனசில் ஒரு ஆசை இருக்குது சார், ஒரு நாளாவது இந்த ஊரில் நான் பிரசிடெண்ட் ஆகணும், இந்த ஊரில் ஏரியா கவுன்சிலர் ஆகணும், இந்த ஊரில் ஒரு எம்எல்ஏ ஆகணும். இந்த ஆசை உங்களுக்கு இருந்தால் அதற்கான அடிப்படை வேலைகளை செய்து கொள்வதற்கு சரியான நேரம். அதுதான் இங்கே பாயிண்ட். ஏன் 7ங்கிறது தான் உங்களுடைய மக்கள் தொடர்பு. ஜனங்கள் ஒருத்தரை விரும்பினாலே சனி பகவான் அவனுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. ஜனரஞ்சகன்னு சில பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்களா? மக்கள் அவங்கள தெய்வமாக பார்ப்பாங்க. மகராச நல்ல மனுஷன், ஆட்சி செஞ்சார், சிறப்பாக இருந்தது. அவர் எம்எல்ஏவாக இருக்கும்போது பாருங்க இந்த ரோடு போட்டாங்க, அவர் எம்எல்ஏ இருக்கும்போது இந்த கோயிலுக்கு இது பண்ணாங்க, அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி மக்கள் பாராட்டினால் சனி பகவான் நன்றாக அவர் ஜாதகத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். சரி, உங்கள் 7ஆம் அதிபதி யாரு? அவர் தான். 8ஆம் அதிபதி யாரு? அவர் தான். அவர் தான் இப்போ 9ஆம் இடத்துக்கு போயிருக்கார். மக்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வீட்டுக்கு போயிருக்கார். இந்த நேரத்தில் 2.5 வருஷம் நீங்கள் உழைச்சிங்கன்னா, உழைப்புன்னு நான் சொல்றது உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள், கட்சியில் பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு நீங்கள் ஒரு கிராஃப் போட்டு வேலை செஞ்சீங்கன்னா வெற்றி உறுதி. உங்களுடைய பயணத்தை நீங்கள் வந்து சக்ஸஸ் போர்டில் எழுதி வச்சுக்கலாம். நீங்கள் வெற்றி பெற்ற பின்னாடி என்னுடைய ராசி பலனை ஆமாம் அன்னைக்கே நல்ல நேரம் நேரம் சொன்னாரப்பா, கடகராசிக்கு கரெக்டப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி கிடைக்கும். இரண்டாவது மாணவர்கள். இந்த மாணவ செல்வங்கள் கடகராசியில் இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப பயந்து பயந்து இருந்தீங்க. சார் அஷ்டமச்சனியில் இந்த +2 எக்ஸாம் வந்துருச்சு சார், சார் இந்த அஷ்டமச்சனியில் 10th exam வந்துருச்சு சார், மார்க்லாம் நல்ல மார்க் வந்திருக்க போகுது, சூப்பராக இருக்கும். ஏன்னா உழைச்ச உழைப்பு இந்த வேர்வைக்கு காசு கிடைக்கிற நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த உலகத்தில் இந்த உழைப்புக்கு 2 வெகுமதி வேணும். என்னென்னது? ஒன்று, நமக்கு பணம் கிடைக்கணும், இல்லைன்னா பாராட்டு கிடைக்கணும். இந்த ரெண்டில் ரெண்டுமே கிடைக்க போது கடகராசி. எப்படி அப்படின்னா, குரு பகவான் வீட்டுக்கு தான் சனி பகவான் போயிருக்கார். அவர் போய் எழுதி கொடுப்பார், இங்கே பாருங்கள், இந்த பையன் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு படித்தான், மனப்பாடம் பண்ணான், நிறைய படித்தான், எழுதி பார்த்தான், நான் பார்த்தேன் 8ல் உட்காந்துருக்கும் போது இவன் ஹார்ட் ஒர்க் பண்ணான், அவனுக்கு என்ன பண்ண சொல்கிற, ஸ்டேட் ஃபஸ்ட்டை கொடுத்துருங்க, டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் இப்போ 9ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. ஸோ நீங்களுடைய படிப்பில் வெற்றி கேஷுவலாக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. அடுத்து விளையாட்டு வீரர்கள் ரொம்ப நல்ல வெற்றி இருக்கும். கிரிக்கெட்டில் வெற்றி, அதே மாதிரி ஃபுட்பால் விளையாடுறவங்க எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சில பேருக்கு இந்த மைண்டு கேம்னு ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? இந்த செஸ்ஸு, அப்புறம் இந்த மாதிரி வந்து மூளையை யூஸ் பண்ணி விளையாடக்கூடிய விளையாட்டு, அந்த விளையாட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த எடிட்டிங் துறைன்னு ஒரு துறை இருக்குது. இந்த சினிமாவில் எப்பயுமே டிமாண்ட் இருக்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து எடிட்.
அந்த எடிட்டிங் துறை சார்ந்தவர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு, இருக்கிற இடத்துல பதவி உயர்வு, பணம், வருமானம், வளர்ச்சி இதெல்லாம் இருக்கும். அப்புறம் இந்த கடகராசியில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உடல் ரீதியான சில தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். நான் சொல்கிறது சார் 15 வயசு சார் எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை சார்னு சொல்லக்கூடாது. வயசுக்குரிய ஒரு சில மாற்றங்கள். இப்போ ஒரு 80 வயசில் ஒரு கடகராசிக்காரர் இருக்காருன்னா ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் உடல் ரீதியாக இருந்தால் சரியாக மருந்து வேலை செய்யக்கூடிய நேரம் இது. ஒரு நல்ல மருத்துவர் அணுகிறதோ, ஒரு நல்ல மருத்துவத்தை சாப்பிட்றதோ, அதற்குரிய முறைகளை தேர்ந்தெடுத்து கொள்வதற்கோ சரியான நேரம். எதை வச்சு சார் சொல்கிறீங்க அப்படின்னா, 12ஆம் இடம் என்பது நம்மளுடைய அயன சயன போகங்களை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல பலன்களை தருவார். எதில்? ட்ரீட்மெண்ட். உண்மையாகவே தெரில சார், 3 வருஷமாக 4 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் சார், டக்குன்னு ஒரு டாக்டரை போய் பார்த்தேன் சார், சரியாயிடுச்சு சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்போம். அந்த டக்குன்னு போய் டாக்டரை பார்க்குறது எப்படின்னா, 12ஆம் இடத்துக்கு குரு வரும்போது உங்களுக்கு நல்லதை கொடுத்துட்டு போவார். ஸோ அதில் ஒன்றும் பெரிய இது கிடையாது. குருவின் அருள் பூரணமாக இருக்குது. அடுத்தது பணவரவு. பணவரவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் தினமும் சுழலக்கூடிய வேலைகள். இந்த கடகராசிக்காரங்க மட்டும் பாருங்கள், டெய்லி ஒர்க் பண்ணுறது, டெய்லி வேஜஸ், இன்றைக்கி பணத்தை இன்னைக்கு கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே இந்த கடகராசியில் பெரும்பாலும் இருப்பாங்க. அன்னைக்கு நீங்கள் யார்? தின கிரகத்தின் ராசி அதிபதி. நீங்கள் தான் தின கிரகத்தின் ராசி அதிபதி. டெய்லி சேஞ்ச் ஆகிட்டே இருப்பார். இல்லையும் ரொம்ப ஓப்பனாக சொல்லப்போனால், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல இருப்பார் சந்திரன், பேசி முடித்த பின்னாடி ஒரு இடத்துக்கு போயிடுவார். டிராவலிங் பிளானட் சந்திரனை பேஸ் பண்ணவங்க எல்லாருமே நீங்கள் தான். ஸோ அதனால் உங்களுக்கு கடகராசியில் நிறைய நல்ல பலன்கள் நடக்க காத்திருக்குது. அதுலேயும் பண வரவு சிறப்பாக இருக்கும். சேர்த்து வைத்த பணத்தை சரியான முறையில் பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன் சார் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு பிரித்து கொடுக்கணும்? அந்த அம்மா அப்பாலாம் என்னை வந்து பார்த்துருக்காங்க நிறைய பேர். சார் கஷ்டப்பட்டு சேர்த்தாச்சு, பசங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்துடலாம், இவனும் அவனும் நான் இல்லாத காலத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், சொத்து பிரித்து கொடுத்துட்டோம்னா அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு நல்ல காலம் சொல்லுங்கள் சார்னு என்கிட்ட கேட்பாங்க. ஒரு 75 வயசில் வர்றவங்களாம் நிறைய பேர் இந்த கேள்வி தான் கேட்பாங்க. என் பசங்களுக்கு சொத்து கொடுக்குறதுக்கு ஒரு நல்ல காலம் பார்த்து சொல்லுங்கள் சார், ப்ளீஸ் சார் அப்படிம்பாங்க. நான் கேட்பேன், ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்பேன். அதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க பதில்? அந்த பதில் தான் அர்த்தம் உள்ளது. ஒரு நல்ல நேரத்தில் பிரித்து கொடுத்தா காலத்துக்கு வச்சு வாழ்வாங்கல்ல சார். என்ன ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க. அதுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் பார்க்கணும். கல்யாணத்துக்கு நல்ல நேரம் பார்க்கறது, அப்புறம் ஒரு சொத்து வாங்குறதுக்கு நல்ல நேரம் பார்க்கறது ஒரு பக்கம். சொத்தை பிரித்து என் பசங்களுக்கு எழுதுறதுக்கு ஒரு நல்ல நேரம் பார்த்து கொடுங்க சார் அப்படின்னா நம்ம எப்போ எழுதி கொடுக்கறது? 12ஆம் இடத்தில் குரு இருக்கும்போது எழுதி கொடுத்தா காலத்துக்கும் அந்த சொத்து அவர்களுடைய குழந்தைகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல பாத்திரமா இருக்கும். பெரும்பாலும் இந்த கடகராசியில திருமண குடும்ப உறவுகள் இந்த அஷ்டம சனியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணத்தெல்லாம் சம்பாரிச்சிட்டீங்க. ஆனால் இந்த உறவுகளுக்குள் சில பகை இருந்திருக்கலாம். சின்ன சின்ன குப்பை காரணம், என்னைய முதல் பத்திரிக்கை எனக்கு வைக்கலேன்னு ஒரு கோவம், அவன் எப்படி என்னை முதல் பத்திரிக்கை வைக்காம விட்டுடலாம், இந்த மாதிரி ஈகோ மாதிரி சின்ன சின்ன தகராறுகள், அப்புறம் சின்ன சின்ன செல்ல சண்டைகள் நிறைய இருக்கும். நீங்கள் பாருங்கள், அவன் வந்து வீடு வாங்கினது என்கிட்ட சொல்லாமல் இருக்கான் அப்படின்னு கோவிச்சுக்கிறது. அப்புறம் கார் வாங்கினான்ல, முன்னாடி அவங்க அம்மா பேர் எழுதியிருக்கான், அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுக்கிறது. அவங்க அம்மா பேர் எழுதியிருக்கான் சார், நான் என்ன அவனை கஷ்டப்பட்டு பக்கலையா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை வளர்த்தேன் தெரியுமா அப்படின்லாம். இந்த செல்ல சண்டைகள்னால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகள் சரியாகி சமாதானமாக, இந்த குரூப் ஃபோட்டோங்கிறதுக்கு எவ்வளோ பெரிய வேல்யூங்கிறது குரூப் ஃபோட்டோ எடுத்தவங்களுக்கு தான் தெரியும். சார் இது எங்கள் ஃபேமிலி குரூப் ஃபோட்டோ சார், அப்படி பார்க்குறதுக்கே ஆனந்த கண்ணீர் வரும். எங்கள் ஃபேமிலியோட குரூப் ஃபோட்டோ சார், இது யாருப்பா இது யாருப்பா, அந்த ஃபோட்டோவிலே இடம் இருக்காது. உங்களுக்கு புரிஞ்சுதா? இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா இடம் இல்லாமல் நெருக்கி உட்காந்துருப்பாங்க. அப்படியெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 20 பேர், 22 பேர், 27 பேர் நின்னெல்லாம் ஃபோட்டோ எடுப்பாங்க. அதில் யாருக்குமே அந்த ஈகோ இருக்காது. குடும்ப உறவுகளில் இருந்த கசப்புகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தை நோக்கி இந்த கடகராசி பயணிக்கிறது. அப்புறம் சொத்து பத்துக்கள் நல்லாயிருக்கும், வருமானம் நல்லாயிருக்கும், நல்ல முயற்சிகள் பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகரமாக வெற்றி பயணத்தை அனுபவிப்பதற்கு வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.